சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, த தங்கத்தினால் வரும் தோஷங்கள். என்ன தங்கத்தினால என்ன தோஷம் வரும் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த தோஷம் இருக்கிறதுனால தான் நம்ம கிட்ட நகைகள் இருக்கிறது இல்லை, அடமான கடைகள் போறது, இந்த மாதிரி பலவாறு நடக்கிறதெல்லாம் இந்த தோஷத்தினால தான். அதாவது தங்கம் நமக்கு அணியக்கூடிய அந்த பட்சம் இல்லாததுனால தான் அந்த தோஷங்கள் நடக்கின்றது. அந்த தோஷத்தை நிவாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பித்தளையில் ஒரு சொம்பு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சொம்பு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன அளவில் இருந்தாலும் சரி, ஆனால் இந்த மாதிரி குடம் மாதிரி தான் இருக்கணும். குடம் இப்படி இருக்குது, பித்தளை குடம், சின்ன குடம், இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி பட்டை போட்டுக்கோங்க மூணு இடத்துல. இந்த பித்தளை குடம் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் மூணு இடங்கள்ல இந்த மாதிரி பட்டை போட்டுக்கோங்க. பட்டை போட்டு இதில் ஒரு குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பித்தளை குடம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி மூணு இடங்கள்ல மூணு பட்டை இப்படி போட்டு இதில் ஒரு குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த இப்படி வச்சுக்கோங்க. இதில் இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சரிசி எடுத்து முதல்ல ஒரு அரை கிலோ, அந்த குடம் எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை நான் முதல்ல இந்த குடத்துக்குள்ளே போடுறேன். அடுத்து இப்போ பச்சரிசி இந்த குடத்துல போட்டாச்சா, அடுத்து இந்த மாதிரி பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. அதையும் இந்த குடத்துக்குள்ள போட்டுருங்க. அடுத்து துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. சாம்பார் பருப்பு இல்லையா, துவரம் பருப்பு, அதை எடுத்துக்கோங்க. அதை அதுக்கு மேலே போட்டுருங்க. இப்படி சிந்தாமல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இது ஃபுல்லாக ஆயிடுச்சு இல்லையா? இந்த மாதிரி குறையா இருக்கக்கூடாது, ஃபுல்லாக இருக்கணும். இதை இப்போ ஃபுல்லாக துவரம் பருப்பு போட்டாச்சு. இந்த குடம் முழுக்க இப்போ இருக்கு இல்லையா? அடியில் பச்சரிசி போட்டோம், அதுக்கு அடுத்து பச்சை பயிர் போட்டோம், அதுக்கு அடுத்து துவரம் பருப்பு, இந்த மூணும் இந்த குடத்தை ருப்பியாச்சு. இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் கவனமாக கேளுங்க. இதை கொண்டு போய் முருகர் கோவிலில் நீங்கள் தானமாக கொடுத்துடணும். அந்த அங்கே கோவிலில் குருக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்துடணும். இதை கொடுத்துட்டு அவங்களுக்கே சொந்தமாக கொடுத்துடணும். அதை திரும்ப நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடாது. இதை அப்படியே கொடுக்கணும். இந்த பருப்பு மட்டும் கொடுக்கக்கூடாது. இந்த குடத்தோட நீங்க அப்படியே இதை கொடுத்துடணும். கொடுத்துட்டு முருகருக்கு என்ன செய்யணும்னா, ஆறு அகல் நெய் தீபம் ஏற்றணும். நீங்க இதை கொடுக்குற அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நாலரை ஆறு அதிகாலையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது ஆறு அகல் தீபத்துல ஆறு விளக்கு போடுங்க. செவ்வரளி மாலை வாங்கி முருகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. யாருக்கு உங்க வீட்டுல ஒரு இந்த மாதிரி யாருக்கு இருக்கோ அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது பெண்கள் பேர்லயே பண்ணுங்க, அதனால தவறு ஒன்றும் இல்லை. அதை கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு பச்சை கலர் வேஷ்டி ஒன்று முருகருக்கு வாங்கி கொடுங்க. பட்டு வேஷ்டியா இருந்தாலும் சரி, எந்த வேஷ்டியா இருந்தாலும் சரி, பச்சை கலர்ல ஒரு வேஷ்டி ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. வேஷ்டியில தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு அவர் கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு இதை அங்கே தானமாக கொடுத்துட்டு ஆறு சுத்து அந்த முருகர் கோவிலை சுத்திட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. தங்கத்தினால் என்ன தோஷங்கள் இருந்தாலும் அதோட உங்களுக்கு அந்த தோஷங்கள் விலகி போயிடும். விலகிட்டு அதுல இருந்து உங்ககிட்ட தங்கம் சேர ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த அடமான கடைக்கு போனா கூட சீக்கிரம் உங்ககிட்ட திரும்பி வந்துடும். ஒருத்தர் வந்து எங்க வீட்டுல தங்கம்ங்கிறதே இருக்கவே இல்லை, எப்படிதான் வாங்கினாலும் அது எங்களை விட்டு போயிடுது அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனாலதான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால இதை கவனமா இந்த முறையில நீங்க செய்யுங்க. கிழமை ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த டைம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை இந்த முறையில நீங்க செய்யும் போது உங்களை ஒரே ஒரு டைம் நீங்க செஞ்சீங்கன்னாலே போதும். இந்த பரிகாரத்தை உங்ககிட்ட தங்கம் சேர ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அதனால தங்கத்தினால் ஆன என்னென்ன தோஷங்கள் இருந்தாலும் விலகி போயிடும். இந்த அரைக்குறையா கொடுக்காதீங்க, இது முழுசும் கொடுங்க. இந்த குடம் ஒன்று நீங்க புதிதாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ வீடியோக்காக தான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் இந்த குடம் நான் புதுசாக வாங்கினேன். அதே மாதிரி நீங்களும் புதுசாக குடம் வாங்கிக்கோங்க. வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் கொடுக்காதீங்க, புதுசாக வாங்கினதை தான் நீங்கள் செய்யணும். பழசெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கோவிலுக்கு கொடுக்கறது நம்ம அதை நல்ல முறையில் கொடுக்கணும். இப்படி எடுத்துட்டு போங்க. இப்படி எடுத்துட்டு போய் இப்படி மூடி எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் நீங்கள் கொடுங்க கோவிலில். இதெல்லாம் நீங்கள் கவனமாக செய்யும் போது உங்களுக்கு நீங்கள் தங்கம் நிறைய வாங்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். அதை முருகருக்கு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.